தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மேற்கு மண்டலத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனுக்கள் அளித்த பொதுமக்களுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் வாரந்தோறும் மாநகராட்சியில் உள்ள மண்டல அலுவலகங்களில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட மேற்கு மண்டலத்தில் 13ஆம் தேதி நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பெறப்பட்ட 56 மனுக்களில் 28 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டு அதற்கான ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் மதுபாலன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு ஆணைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் சொத்து வரி பெயர் மாற்றம், குடிநீர் இணைப்புகள், குடிநீர் இணைப்புக்கான பெயர் மாற்றம், பிறப்புச் சான்றிதழ் பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மனுக்களுக்கான தீர்வு காணப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள மனுக்களுக்கு 15 நாளில் தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தாங்கள் அளித்த மனுக்களுக்கு உடனே தீர்வு கண்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.
வருவாய் சம்பந்தமாக இருக்கக்கூடிய மனுக்களுக்கு உடனடியாக இப்போ தீர்வு கண்டு ஆர்டர்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. வழக்கம்.
வணக்கம். உங்களுக்கு இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த வேலைகள் எப்படின்னா ஏசி லெவலில் சில நடக்கும், இன்னொன்று கமிஷன் சார் கையெழுத்து போட வேண்டியிருக்கும். அதனால தான் நேரடியாக நாங்கள் வரோம். நிறைய மனுக்கள் வந்திருக்கு. நீங்கள் ஒரு 21 உங்கள் மாநகராட்சி உங்களை தேடி வருது. அது இன்னும் கொஞ்சம் அது அடுத்த லெவலில் எப்படின்னா இப்போ மண்டல லெவல் நடத்தியாச்சு. வாரில் சில இடத்துலாம் போனால் உங்கள்கிட்ட உங்கள் மூலியமாக சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு வந்து வெஸ்ட் சோன் நார்த் சோன் ரெண்டு சோன்லேயும் தான் அந்த ஓடை ஓடுது. திருப்பி திருப்பி இன்றைக்கும் லைட்டாக மழை பெஞ்சது, அந்த ஓடை ஃபுல்லாக ஆய்வு பண்ணதில்ல. 6 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மூடை மாதிரி கட்டி கட்டி கேரி பேக் போட்டிருக்கீங்க. நீங்கள் கண்டிப்பாக அறவே தவிர்க்கணும். நம்ம வேங்காமல் இருந்தால் மட்டும்தான் அந்த கேரி பேக்குக்கு ஒரு முடிவு பண்ண முடியும். ஆனால் அதையும் தவிர்க்கின்ற.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.